கொள்கை ரீதியாக உடனிருந்த சிவசேனாவையே இரண்டாக உடைத்து கபளீகரம் செய்த பாஜகவுக்கு அதிமுகவை அழிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு குறித்து மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிம் அன்சாரி குற்றம் சாட்டியுள்ளார். மயிலாடுதுறை அருகே நீடூரில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அக்கட்சியின் மாநில தலைவர் தமிமுன் அன்சாரி செய்தியாளர்களை சந்தித்தார். டாஸ்மாக் கடைகளில் முதல்வரின் படத்தை ஒட்டுவது வரம்பு மீறிய செயல். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை சீர்குலைத்து இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த பாஜக முயற்சிக்கிறது. வட இந்தியாவில் மக்களிடையே வெறுப்பு அரசியலை உருவாக்கி பிளவுபடுத்தி வருகின்றனர். இதேபோல் தமிழகத்திலும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் காலங்காலமாக சகோதரத்துவம், பண்பாடு, ஒற்றுமையை பேணிக்காக்கும் விதமாக இப்தார் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. எம் ஜி ஆர், ஜெயலலிதா கட்டிக்காத்த அதிமுக இன்று தலைமைத்துவ பலகீனத்தால் சிக்கி சீரழிவதாக நாங்கள் கருதுகிறோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் பெரும்பாலான இடங்களில் தோல்வி அடைந்தோம் என தெரிவித்த அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை என அறிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என எடப்பாடி அறிவித்திருந்தார். ஆனால் தற்போது அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என தெரியவில்லை. தற்போது சட்டமன்றம் நடந்து கொண்டுள்ள சூழலில் எதற்காக அமித்ஷாவுடன் ரகசிய சந்திப்பு? ஒரு கட்சி யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பது அக்கட்சியின் தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை பாஜக உறவாடி அழித்து விடுவார்கள் என்ற கவலையில்தான் நாம் அதிமுகவை பார்க்கிறோம். ஏனென்றால் பாஜக தன்னுடன் இருந்த பல கட்சிகளை உறவாடி பலவீனப்படுத்தி இருக்கிறது. கொள்கை ரீதியாக உடனிருந்த சிவசேனாவையே இரண்டாக உடைத்து கபளீகரம் செய்த பாஜகவுக்கு அதிமுகவை அழிக்க எவ்வளவு நேரமாகும்? மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது. முடிந்தவரை தமிழகத்திற்கான நிதியை குறைத்தல், உரிமைகளை பலவீனப்படுத்துதல் உள்ளிட்ட முயற்சிகளை செய்து வருகிறது. தொகுதிகளின் எண்ணிக்கை குறைக்கப்படுவது தொடர்பாக அனைவரும் சாதாரணமாக இருந்த நிலையில் ஒரு நெருப்பை பற்ற வைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியது திமுக அரசு. அந்த கோபம்தான் அவர்களிடம் உள்ளது. அதனால்தான் நிதியை குறைத்து வருகிறார்கள். அரசியல் வேறு, நிர்வாகம் வேறு. நிர்வாகத்திற்கான நிதியை தடையின்றி வழங்க வேண்டும். அதற்கு எதிராக திமுக போராடினால் எங்களது ஆதரவும் உண்டு. தேவைப்பட்டால் நாங்களும் இணைந்து போராடுவோம் என தெரிவித்துள்ளார்.
வக்பு சொத்துக்களை கபலீகரம் செய்யும் உள்நோக்கத்தோடு கொண்டு வர துடிக்கக்கூடிய வக்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதனை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்தியா கூட்டணி கட்சியினருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீர்மானத்தில் முரண்பாடுகள் எதுவும் கொள்ளாமல் உடன்பாடுகளோடு பங்கேற்ற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி புரட்சி பாரதம் உள்ளிட்ட அவர்கள் கூட்டணியை சேர்ந்த கட்சிகளுக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்கள் அதிமுகவை விட வலிமையான ஒரு எதிர்க்கட்சியாக மக்களிடம் காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு பாரதிய ஜனதா கட்சி இத்தகைய வேலைகளை செய்கிறது. யார் அந்த தியாகிங்கிறது அவங்க தானே சொல்லணும். அவங்க தானே மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்க கீழே தானே அமலாக்கத்துறை இருக்குது. அவங்க ஓப்பனாக சொல்லட்டும், விசாரணை கமிஷன் போடணும், கண்டுபிடிக்கட்டும், நம்மளும் சேர்ந்து அதை விமர்சிப்போம். யாருன்னு தெரியாமல் எங்களை பார்த்து யார் யாருன்னு கேட்டால் அதிகாரம் எல்லாம் உங்கள்கிட்ட தானே இருக்குது, நீங்கள் தானே அந்த பதில் சொல்லணும். அமலாக்கத்துறை உங்கள்கிட்ட இருக்குது, ஒன்றிய அரசும் உங்கள்கிட்ட இருக்குது, எல்லா விதமான அரசு நிறுவனமும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நீங்கள் கண்டுபிடிக்க சொல்லுங்க யார் அந்த தியாகின்னு சொல்லிட்டு. இது வரம்பு மீறல். இப்போ நீங்கள் போய் டாஸ்மாக் கடையில் பூந்து அந்த ஸ்டிக்கரை ஒட்ட போகிறீங்க அப்படின்னு ஒரு முயற்சி செய்கிறீங்கன்னு வச்சுருங்களேன், அவங்க திமுக சும்மா இருப்பாங்களா? அவங்களும் களத்துக்கு வருவாங்க. அதாவது சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து இதன் வழியாக இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தும் உள்நோக்கத்தோடு பாஜக திட்டமிடுவதாக நான் கருதுகிறேன். இதயங்களை இணைக்கும் இஃப்தார் நோன்பு துறப்பு நிகழ்ச்சி என்ற பெயரில் தான் நம்ம தமிழ்நாடு முழுக்க மனிதநேய ஜனநாயக கட்சி முன்னெடுக்குது. வட இந்தியாவில் மக்களை வெறுப்பு அரசியலை உருவாக்கி பிளவுபடுத்தியது போல் தமிழ்நாட்டிலும் யாரும் அதை செய்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் காலங்காலமாக இருக்கக்கூடிய அந்த சகோதரத்துவம், பண்பாடு, ஒற்றுமை இவையெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் நோக்கத்தோடு தான் நாம் இந்த முயற்சியில முன்னெடுக்கிறோம். அப்படி வந்து நடத்துறங்கிற அவசியம் எதுவும் ஏற்படலை. அந்த அளவுக்கு தமிழ்நாடு ஒன்றும் சீரழிந்தில்லை, நல்லா தான் இருக்கு. ஒரு சிறிய ஒரு துவாரத்தை கூட தீய சக்திகளுக்கு கொடுத்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு இருக்கின்ற அந்த உறவை இன்னும் மென்மேலும் கெடாமல் பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் செய்கிறோம் செய்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இதுக்கு நாங்கள் குறிப்பிட்ட அரசியல் கட்சியில் எல்லா அரசியல் கட்சியிலையும் கூப்பிடுறோம். பல இடங்களில் பாஜகவினர்னா அவங்களையும் கூப்பிட சொல்கிறோம். நான் வந்து பார்க்கட்டும், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும், அதன் மூலமாக ஒரு இணக்கமான சிந்தனைகள் அவர்கள்ட்ட வரட்டுங்கிற அடிப்படையில் அவர்களும் நாங்கள் அழைப்பு கொடுக்க சொல்கிறோம். அதாவது பொன்மனச்செம்மல் ஐயா எம்ஜிஆர் அவர்களும் டாக்டர் ஜெயலலிதா அம்மா அவர்களும் கட்டி காத்த அதிமுக இன்று தலைமைத்துவ பலகீனத்தால் சிக்கி சீரழிவதாக நாங்கள் கருதுகின்றோம். பாஜகவோடு கூட்டணி சேர்ந்ததுனால தான் நாங்கள் சட்டமன்றத்தில் பெருமளவில் தோத்தோன்னு சொல்லி அந்த கட்சியுடைய முன்னணி தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொன்னாங்களா இல்லையா? அதனால நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் கூட்டு இல்லைன்னீங்க. இப்போது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கூட்டு இல்லைன்னு சொல்லி திரு எடப்பாடியார் அவர்கள் சொன்னார். இப்போ என்ன உங்களுக்கு நேர்ந்து என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அது இல்லாமல் சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுவதாக இருந்தால் இங்கே சட்டமன்றத்திலே பேசியிருக்கலாம். ஆனால் யாருக்கும் தெரியாமல் அறிவிப்பு செய்யாமல் ரகசியமாக போறார். போகும்போது என்ன சொல்றாரு, நான் எந்த முக்கிய புள்ளியும் சந்திக்கல அப்படின்றாரு. அன்னைக்கு நைட்டே சந்திக்கிறாங்க. அப்போ எதுக்காக இந்த திரைமறைவு நாடகம், ரகசிய சந்திப்பு, இதெல்லாம் ஒரு முப்பத்தி ஒரு வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி அதிமுக. அந்த கட்சிக்கு இதெல்லாம் சிறுமை சேர்க்கக்கூடிய விதமாகத்தான் இருக்கு. நீங்க அறிவிச்சுட்டு நான் கூட்டணி தான் வைக்க போறேன்னு சொல்லிட்டு போங்க, உங்க கட்சியினரும் உங்களை வந்து ஃபேஸ் பண்ண போறாங்க, மக்கள் கூர்ந்து கவனிக்க போறாங்க. எதுக்கு ரகசிய விஜயம்? ரகசிய விஜயமா போனது கூட பெரிய விஷயம் இல்லை. நான் யாரையும் சந்திக்கிறேன்னு சொன்னார் பாருங்க, சொல்லிவிட்டு அன்னைக்கு நைட்டே வந்து அமித்ஷாவை சந்திக்கிறார். இதெல்லாம் முரண்பாடுகளாக இல்லையா? ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு ஒரு பெரிய முப்பத்தி ஒரு வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சிக்கான அழகாக இது தெரியல. அடுத்ததாக அவங்க ஒரு கட்சி யாரோட கூட்டணி சேர்றது என்பது அந்த கட்சியுடைய தலைமை எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் நாம் வந்து அதிமுகவை உறவாடி அவர்கள் கபலீகரம் செய்து விடுவார்கள் என்ற கவலையில் தான் அதிமுகவை பற்றி நாம் கவலைப்படுகிறோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சேர்ந்த பல கட்சிகளை வந்து உறவாடி பலகீனப்படுத்தியிருக்கு. கொள்கை பங்காளியான சிவசேனாவை மகாராஷ்டிராவில் பிளவுபடுத்தி பலகீனப்படுத்துனிச்சா இல்லையா? அதே நிலையத்தான் இங்கே அதிமுக செய்ய போகுது. பீகாரில் நிதிஷ்குமார் எப்படி இருந்தார் வலிமையா? நீ நிதிஷ்குமார் பலகீனம் பண்ணிட்டாரு தானே உண்மை. அதே நிலையை தான் நீ தமிழ்நாட்டில் அதிமுக வந்து உருவாக்க நினைக்கிறாங்க. நம்ம அதை தான் நினைக்கிறோம். அதிமுக அது பழையிடக்கூடாது நம்ம கவலைப்படுறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்யணும், அதிமுக எதிர்கட்சியாக இருக்கணும், இதுதான் எங்களுடைய விருப்பம். இதை மாதிரி இன்னொரு ரோல் வர்றதை நாங்கள் யாருமே விரும்பல. தமிழ்நாட்டுக்கு நல்லதும் இல்லை. ஒரு திராவிட கட்சி வீழ்ச்சி அடைகிறத நாங்கள் வந்து விரும்பலைங்க. அந்த அடிப்படையில் தான் அதிமுக பாதுகாக்கப்படணும்னு நாங்கள் விரும்புகிறோம். நான் மட்டும் இல்லை, துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இடையில என்ன சொன்னார்? இந்த இக்கட்டான நிலையிலிருந்து அதிமுக மீண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன்னு சொன்னார். அப்போ களத்தில் எதிரியாக இருக்கக்கூடிய அதிமுகவை திமுகவினரே அது பலமாக இருக்க வேண்டும் என்று கருதக்கூடிய அளவுக்கு தான் தமிழ்நாட்டுடைய அரசியலின் மீது எல்லோருமே அக்கறை காட்டுகிறார்கள். இதை வந்து அதிமுகவினர் விளங்கிய பாடாக தெரியல. சிவசேனாவையே கபலீகரம் செஞ்சவங்க அதிமுகவை கபலீகரம் செய்ய மாட்டாங்கிறது என்ன உத்தரவாதம்? ஏற்கனவே பத்தாண்டுகளா பாஜக தலைமை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு? கவலைகள் இல்லாத தமிழ்நாடு, கலகங்கள் இல்லாத தமிழ்நாடுங்கிறாங்க. அதாவது அதிமுகவை முதல்ல வீழ்த்தி அழிக்கணும், அதுக்கடுத்து திமுகவை தொடருங்கிற அவங்களுடைய திட்டம். திமுக ஒரு கொள்கை பலம் கொண்ட கட்சியா இருக்கிறதுனால அவங்களால அவங்க நினைச்சதை சாதிக்க முடியல. அதிமுகவில் வந்து தலைமைத்துவ பலகீனம் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியா ஐயா எம்ஜிஆர், டாக்டர் ஜெயலலிதா அம்மா அவர் போன்ற வலிமை மிக்க தலைவர்கள் வழிநடத்திய கட்சி இன்னைக்கு அந்த மாதிரி ஆள் இல்லை. அந்த பலகீனத்தை பயன்படுத்தி அதிமுக அழிச்சிட்டு அந்த இடத்துல பாஜக தன்னுடைய இருப்பை காட்டுவதற்கான முயற்சிகளை செய்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.